ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பதினேழு. ராமனது வந்தன உபசாரம். எப்பொழுது சிவபெருமான் ஸ்ரீராமனிடம் விண்ணப்பித்து விட்டுச் சென்றாரோ அப்பொழுது விபீஷணன் ஸ்ரீராமனின் அருகே வந்தார். திருவடிகளில் தலைவணங்கி இனிய குரலில் பேசினார். சார்ங்கம் என்ற வில்லேந்தியவரே ஸ்ரீராமா, என் விண்ணப்பம் கேளுங்கள். தாங்கள் குலம் படைகள் உள்பட ராவணனை அழித்தீர்கள். மூவுலகிலும் தூய புகழ் பரப்பினீர்கள். மதிநலமற்றவன் தாழ்ந்த ஏழை பாவியான என் மீது பலவாறு கருணை காட்டினீர்கள். இப்பொழுது பிரபோ, இந்த அடியேனின் வீட்டை புனிதப்படுத்துங்கள். அங்கு வந்து ஸ்நானம் செய்யுங்கள். அதனால் போர் களைப்பு தீரட்டும். கிருபையுள்ளவரே, என் அரண்மனையை கடாட்சித்து கஜானா செல்வமெல்லாம் மன மகிழ்ச்சியோடு வானரர்களுக்கு வாரி வழங்குங்கள். நாதா, எவ்விதத்திலும் என்னை தன்னுடையவன் ஆக்கிக் கொள்ளுங்கள். பிறகு பிரபோ ஸ்ரீராமா, என்னையும் அழைத்து கொண்டு அயோத்தி செல்லுங்கள். விபீஷணனின் இனிய மொழி கேட்டு தீன தயாளனான ராமனுடைய இரு பெரிய கண்களிலும் நீர் நிறைந்தது. ராமன் கூறினார், விபீஷணா கேள், உன் கஜானாவும் வீடும் என்னுடையவைதான், இது உண்மை. எனக்கு தற்பொழுது பரதனின் நிலை நினைவுக்கு வந்துவிட்டது. எனக்கு ஒவ்வொரு கணமும் அவனை காணாமல் கற்ப காலமாக செல்கிறது. தபஸ் கோலத்தில் இளைத்த திருமேனியுடன் இடைவிடாது என் நாம ஜபம் செய்து வருகிறான் பரதன். நண்பா, எப்படி வெகு வேகமாக நான் அவனை காண முடியுமோ அதற்கு உபாயம் செய். நான் உன்னை வேண்டிக் கொள்கிறேன். நான் கெடு தாண்டி சென்றேனேயானால் தம்பி பரதனை உயிரோடு பார்க்க முடியாது. தம்பி பரதனின் நினைவிலேயே ஸ்ரீராமன் மீண்டும் மீண்டும் மெய் சிலிர்த்தார். ராமன் மீண்டும் கூறினார், விபீஷணா, நீ கற்பகாலம் அரசாள்வாய். எப்பொழுதும் என்னை நினைப்பாய். பிறகு எங்கு எல்லாம் சாதுக்களும் செல்வார்களோ அந்த என் பரமபதமும் அடைவாய். கருணையின் உறைவிடமான ஸ்ரீராமனின் மொழி கேட்டு விபீஷணன் மகிழ்ந்தார். திருவடிகளை பற்றினார். வானரர் கரடிகள் அனைவரும் மகிழ்ந்தனர்.
பிரபுவின் திருவடி பற்றி நிர்மல புகழ் பாடினர். பிறகு விபீஷணன் அரண்மனை சென்று இரத்தின குவியல்களாலும் ஆடை அணிகளாலும் விமானத்தை நிரப்பினான். பிறகு அந்த புஷ்பக விமானத்தை கொண்டு வந்து பிரபுவின் முன்னே இறக்கினான். அப்பொழுது கருணை கடலான ஸ்ரீராமன் சிரித்துக்கொண்டே கூறினார், நண்பனே விபீஷணா, கேள். விமானத்தில் ஏறி ஆகாயத்தில் நின்று ஆடை அணிகளை மணியாக மழையாகப் பொழிவாய். விபீஷணன் அவ்வாறே ஆகாயத்திலிருந்து எல்லா இரத்தின மணிகளையும் ஆடைகளையும் பொழிந்தார். எவர் மனதிற்கு எவை பிடித்தமோ அவற்றை அவரவர் எடுத்துக் கொண்டனர். இரத்தினங்களை வாயில் போட்டுக்கொண்டு மென்று பக்ஷணமல்ல என்று கண்டு தூ தூ என்று வானரர்கள் துப்பினர். இந்த வேடிக்கை பார்த்து மிகுந்த உற்சாகம் பெற்ற கருணையின் உறைவிடமான ஸ்ரீராமன் சீதையுடனும் லக்ஷ்மணனுடனும் சேர்ந்து சிரித்தார். எவரை முனிவர்கள் தியானத்தில் கூட பெற முடியவில்லையோ, எவரை வேதங்கள் அதுவல்ல இதுவல்ல என்று கூறுகின்றனவோ அந்த கருணைக்கடல் ஸ்ரீராமன் வானரர்களுடன் கூட பல லீலைகள் புரிந்தார். சிவபெருமான் கூறினார், உமையே, பலவிதமான யோகங்கள், ஜபங்கள், தானங்கள், தவங்கள், யாகங்கள், விரதங்கள், நியமங்கள் ஒருவன் புரியலாம். ஆயினும் ராமன் தவிர வேறு ஒன்றும் என் மனதை கவராது என்ற அனன்ய பக்தனுக்கு எப்படி ராமன் அருள் புரிவாரோ அவ்வளவு அந்த ஒருவனுக்கு புரிவதில்லை. கரடிகளும் வானரர்களும் உடை ஆடைகள் பெற்று அவற்றை உடுத்தி அணிந்து ராமன் அருகே சென்றனர். பல ஜாதி வானரர்களைக் கண்டு கோசலபதி ராமன் அடிக்கடி சிரித்தார். ரகுநாதன் கருணா கடாட்சத்தால் அனைவரையும் கண்டு தயை புரிந்தார். பிறகு இனிய குரலில் கூறினார், சகோதரர்களே, உங்களுடைய துணையினால்தான் நான் ராவணனை மாய்த்தேன். மேலும் விபீஷணனுக்கு அரசு அளித்தேன். இனி நீங்கள் அவரவர் வீடு திரும்பலாம். என்னை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் அஞ்ச வேண்டாம். இந்த சொல் கேட்டதுமே வானரர்கள் அனைவரும் பேரன்பில் தழுதழுத்து கைகூப்பி பணிவுடன் கூறினர். பிரபோ ஸ்ரீராமா, நீங்கள் எது கூறினாலும் அது சம்மதமே. ஆயினும் தங்கள் மொழி கேட்டு எங்களுக்கு மயக்கம் வருகிறது. ரகுநாதா, நீங்கள் மூவுலகுக்கும் ஈசன். இந்த வானரர்களையும் திக்கற்றவர் என நினைத்து அரவணைத்துக் கொண்டீர்கள். ஸ்ரீராம பிரபுவின் பேச்சு கேட்டு நாங்கள் வெட்கத்தினால் புழுங்குகிறோம். கொசு கூட கருடனுக்கு உதவி செய்யக்கூடுமா?
இராமனுடைய கருத்து அறிந்து கரடிகளும் வானரர்களும் பேரன்பில் திளைத்தனர். அவர்களுக்கு வீடு போக விருப்பமில்லை. பிரபுவின் ஆணையை கரடியும் வானரர்களும் அனைவரும் ஏற்று இராமனுடைய வடிவை இதயத்தில் கொண்டு பலவாறு விண்ணப்பித்துவிட்டு மகிழ்வுடனும் வருத்தத்துடனும் வீடுகளுக்குக் கிளம்பினர். வானரர்கோன் சுக்ரீவன், நீலன், கரடி அரசன் ஜாம்பவான், அங்கதன், நளன், ஹனுமார் மற்றும் விபீஷணருடன் கூட இன்னும் எந்த வலிமை மிக்க படைத் தலைவர்கள் இருந்தனரோ எவரும் ஒன்றும் கூற முடியவில்லை. பிரேமையினால் கண்களில் நீர் நிறைந்தது. கண்ணிமைப்பதைக் கூட விட்டு எதிரே நின்ற ஸ்ரீராமனை பார்த்துக் கொண்டே இருந்தனர்.